இப்போ அடுத்து நான் பார்க்குற மாடு வந்து ஹெச்எஃப் மாடுங்கண்ணா. ஹெச்எஃப்ல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, நல்லா கிளி கொம்பு, லட்சணமான மூஞ்சி, நெத்தியில் அழகான ஒரு சின்னதாக ஒரு வெள்ளை, நல்ல ஹெவி சைஸ் மாடுனா நல்லா உடசல் மாடு. இந்த மாடு இப்போ என் ஹைட் இருக்கு பாருங்க. ஆறாம் முளை வந்து கடை முளை இந்த மாடு.
ஓகே பிரதர்.
ரெண்டாம் நீத்து மாடு. இருபது லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும். கால்சியம் பற்றாக்குறை எதுவும் வராது. தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்கும். மூக்கோட்டு தான் தொட்டிலாம் குடிக்கும். எதை போட்டாலும் நல்லா சாப்பிட பிடிக்க அருமையாக இருக்கும். நல்லா வ- கால் ஹைட்டு, நல்லா உடம்புக்கான உடசலான உடம்பு மாடுனா.
Okay brother.
நல்லா பை செட்டு வரும். நல்லா மாட்டில் தோரணையான மாடுனா. ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
ம் ஓகே ஓகே.
நல்லா ரோஸ் கம் பட்டன் காம்புண்ணா. ரோஸும் கருப்பும் கலந்துருக்கும் குணமா.
ஓ, பட்டன் காமண்ணே.
ஆமாண்ணா, கொ- மடிலாம் ஜம்முன்னு இருக்குண்ணா.
மாட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா என்ன பை ஃபுல்லாக வரும்.
நரமோட்டை எப்படி இருக்குண்ணே?
அருமையான எட்டு நாள்லேருந்து ஒரு பத்து நாள் ஆகும்ண்ணா கண்ணு போடுறதுக்கு.
கண்டுபிட எவ்வளோ நாள் ஆகுண்ணே? இந்த மாடு பண்ணைக்கு நல்லா இருக்குமா, சம்சாரிக்கு நல்லா இருக்குமா?
பத்து நாள் ஆகும். நான் சம்சாரிக்கு நல்லா இருக்கும், பண்ணைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிதானே?
மாடு ஹெவி சைஸ் மாடுண்ணா.
நல்லா ஹெவி சைஸான மாடு.
நல்லா ரெட்டை முதுகு மாடு. நல்லா ந- ரெண்டாம் நீத்துண்ணா.
எத்தனை இது மாடு பிரதர்?
நம்மள்ட்ட எப்பயுமே ரெண்டாம் நீத்து மாடு மட்டும் தானே வரும்.
ரெண்டான இதுண்ணே.
தலையீத்து மாடு வராது. மூணாம் நீத்து மாடு ஏதாவது நல்லா வெயிட் மாடாக இருந்தால் மூணாம் நீத்து மாடு வரும்ண்ணா.
ஓகே ஓகே. யார் கேட்டால் வாங்கி கொடுப்பீங்களோ?
கேட்டால் வாங்கி கொடுப்போம். நல்ல ப இல்லை இல்லைன்னா அதிகம் ரெண்டாம் நீத்து மாடு தானா.
இல்லைன்னா ரெண்டாயிரத்து மாடு தான் வாங்கினேன். Okay brother, okay brother. இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் பிரதர் நம்ம?
நல்லா இதெல்லாம் நான் பத்து கன்று பயப்பட வச்சுக்கலாம்ண்ணா. நல்லா தீனி கொடுத்தா பத்து பத்து கண்ணுக்கு பயப்பட வச்சுக்கலாம்.
ஓ, பத்து கன்று வச்சுக்கலாண்ணே.
இந்த மாதிரி உடம்பு குறையா இருந்தால் பத்து கன்று தாராளமாக போடும்.
மாடு எப்படி இருக்குண்ணே? நீவி காட்டுங்க.
பாருங்க, குணத்தெல்லாம் பாருங்க.
மாட்டி எப்படி இருக்குண்ணே?
மடிலாம் ஜம்முன்னு இருக்கணும். நல்லா காம்பு எல்லாம் பாருங்க, அருமையாக இருக்கும்.
நல்ல பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கேண்ணே.
பட்டன் காம்பு நான் சுருக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
நல்லா இந்த பை ஃபுல் பை வரணும். அதெல்லாம் நடக்க முடியாத அளவுக்கு பைக்கு நல்லா வெயிட் மாடு.
நடக்க முடியாத அளவுக்கு பையன்
அதெல்லாம் ஹெச்எஃப்ல ஜெர்சி பிரீடு கலந்த மாடு.
நல்ல தோரணையான மாடு. Okay brother,
அதனால எந்த பிரச்சனையும் வராது. தரமான மாடு.
okay brother.